வணக்கம். குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகியுள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம் குரு தரும் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மேஷ ராசிக்கு லக்கணத்திலேயே குருவின் சஞ்சாரம் நடக்கிறது. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு குரு நமக்கு நல்ல வழிகாட்டுதல், நம் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்துதல் என செய்வார். அதனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது போன்று தோன்றும். உங்களின் உடல் நலன் சிறக்கும். மன அழுத்தத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். உங்களின் வருமானம் குறைவாக இருக்கும். செல்வுகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள்.